ஸ்ரீ kumarasthavam. ஓம் ஷண்முகபதயே நமோ நமஹ. ஆறுமுகத் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் ஷண்மதபதயே நமோ நமஹ. ஆறு சமயங்களின் தலைவனுக்கு வணக்கம். ஓம் ஷட்க்ரீவபதயே நமோ நமஹ. ஆறு திருக்கழுத்துகளை உடைய தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் ஷட்கிரீடபதயே நமோ நமஹ. ஆறு கிரீடங்களை அணிந்துள்ள தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் ஷட்கோணபதயே நமோ நமஹ. அறுகோண சக்கரத்தில் எழுந்து அருளியிருக்கும் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் ஷட்கோஷபதயே நமோ நமஹ. ஆறு தோத்திர நூல்களின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் நவநிதிபதயே நமோ நமஹ. ஒன்பது வகையான செல்வங்களின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் சுபநிதிபதயே நமோ நமஹ. பேரின்ப செல்வத்தின், அதாவது முக்தி இன்பத்தின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் நரபதிபதயே நமோ நமஹ. அரசர் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் சுரபதிபதயே நமோ நமஹ. தேவர்களின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் நடச்சிவபதயே நமோ நமஹ. நடனம் ஆடும் சிவனின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் ஷடக்ஷரபதயே நமோ நமஹ. ஆறெழுத்து தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் கவிராஜபதயே நமோ நமஹ. கவி அரசர் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் தபராஜபதயே நமோ நமஹ. தவத்தினருக்கு அரசனான தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் இகபரபதயே நமோ நமஹ. இம்மை இன்பத்தையும் மறுமை இன்பத்தையும் அளிக்கும் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் புகழ்முனிபதயே நமோ நமஹ. திருப்புகழ் பாடிய முனிவராகிய அருணகிரிநாதரின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் ஜய ஜயபதயே நமோ நமஹ. மிகுந்த வெற்றியை உடைய தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் நயநயபதயே நமோ நமஹ. மிக்க நன்மையையும் இன்பமும் தரும் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் மஞ்சுளபதயே நமோ நமஹ. அழகே உருவான தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் குஞ்சரிபதயே நமோ நமஹ. தேவ குஞ்சரி எனும் தெய்வானை அம்மையின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் வள்ளி பதயே நமோ நமஹ. வள்ளி அம்மையினுடைய தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் மல்லபதயே நமோ நமஹ. மற்போரில் வல்ல தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் அஸ்திரபதயே நமோ நமஹ. கைவிடு படைகளின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் சஸ்திரபதயே நமோ நமஹ. கைவிடா படைகளின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் சஷ்டி பதயே நமோ நமஹ. சஷ்டி திதியில் அமைந்த கந்தவிரத தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள்.
ஓம் இஷ்டிபதயே நமோ நமஹ. வேள்வி தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் அபேதபதயே நமோ நமஹ. வேற்றுமையற்ற தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் சுபோதபதயே நமோ நமஹ. மெய்ஞானம் அருளும் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் யூகபதயே நமோ நமஹ. சேனைகளின் படை வகுப்பு தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் மயூரபதயே நமோ நமஹ. மயூரநாதனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் பூதபதயே நமோ நமஹ. பூத வீரர்களின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் வேதபதயே நமோ நமஹ. வேதங்களின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் புராணபதயே நமோ நமஹ. புராணங்களின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் பிராணபதயே நமோ நமஹ. ஆன்மாவின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் பக்தபதயே நமோ நமஹ. அடியார்களின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் முக்தபதயே நமோ நமஹ. பாசபந்தங்களில் நின்றும் விடுபட்டவர்களுடைய தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் அகாரபதயே நமோ நமஹ. அகாரம் எனும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் உகாரபதயே நமோ நமஹ. உகாரம் எனும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் மகாரபதயே நமோ நமஹ. மகாரம் எனும் வியட்டி பிரணவமாய் விளங்கும் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் விகாசபதயே நமோ நமஹ. எங்கும் நிறைந்துள்ள இறைவனுக்கு வணக்கங்கள். ஓம் ஆதிபதயே நமோ நமஹ. எல்லாவற்றிற்கும் முதற் காரணமாகிய தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் பூதிபதயே நமோ நமஹ. சகல ஐஸ்வர்யங்களின் தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் அமாரபதயே நமோ நமஹ. மாறனை எரித்த தலைவனுக்கு என்னுடைய வணக்கங்கள். ஓம் குமாரபதயே நமோ நமஹ. குமாரனாகிய பிரானுக்கு என்னுடைய வணக்கங்கள். இதி kumarasthavam சம்பூர்ணம்.